ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபியூச்சர்ல நீங்க அட்டன் பண்ண போற T N P S C, S S C, railway போன்ற தேர்வுகள்ல கேட்கிற current affairs கொஸ்டின்ஸை நீங்க அட்டன் பண்றதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். சரிங்க, இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பாக்கிறதுக்கு முன்னாடி ARUN ACADEMY சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் இமீடியட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்குங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பாக்கிறதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விகளுக்கான விடைகளையும் இன்றைய உங்களுக்கான கேள்விகளையும் பார்த்துடலாங்க. நேற்றைய கேள்விகள்ல முதல் கேள்விக்கான விடை மாஃபே, இரண்டாவது கேள்விக்கு போலந்து, மூன்றாவது கேள்விக்கு ஓ பி ராவத், நான்காவது கேள்விக்கு நவீன் பட்நாயக், ஐந்தாவது கேள்விக்கான விடை ஜூலை பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இன்றைய உங்களுக்கான முதல் கேள்வி, எத்தனையாவது தேசிய சுற்றுலா கூட்டம், அதாவது நேஷனல் டூரிசம் கான்க்ளேவ் ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் நடைபெற உள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ இரண்டாவது, ஆப்ஷன் பி ஒன்றாவது, ஆப்ஷன் சி மூன்றாவது, ஆப்ஷன் டி நான்காவது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, தேசிய புள்ளி விவரங்களின்படி இந்தியாவில் உடல் உறுப்புகள் தானம் கிடைக்காமல் ஆண்டுக்கு எத்தனை லட்சம் பேர் உயிரிழக்க நேரிடுகிறது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ நான்கு லட்சம், ஆப்ஷன் பி ஐந்து, ஆப்ஷன் சி மூன்று, ஆப்ஷன் டி ஆறு. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, பரமேஷ் சிவமணி எந்த துறையுடன் தொடர்புடையவர்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ ராணுவ படை, ஆப்ஷன் பி விமானப்படை, ஆப்ஷன் சி காவல் படை, ஆப்ஷன் டி கடலோர காவல் படை. உங்களுக்கான நான்காவது கேள்வி, எந்த ஆண்டு நடைபெற உள்ள ஒலிம்பிக் போட்டிக்கான அடையாள சின்னங்களாக மிராய்டோவா, சோமைட்டி ஆகிய பொம்மைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி இருபது, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, பிட்ச் பிளாக் எயிட்டீன் என்ற பயிற்சியில் ஈடுபட உள்ள இந்திய விமானப்படை எது? இதற்கான answer options, option A S U thirty M K I, option B zero one X C one thirty, option C zero one X C seventeen, option D அனைத்தும். சரிங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்படி தெரியலனா இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையிலும் நாங்க அப்லோட் பண்ண வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோல நானே இந்த கேள்விகளுக்கான விடைகளை சொல்றேங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல முதல்ல நம்ம பார்க்க போறது இன்டர்நேஷனல் நியூஸ், சர்வதேச நிகழ்வுகள். முதல் கேள்வி, B I M S T E C நாடுகளின் தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பின் நான்காவது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான விடை நேபாள தலைநகர் காட்மாண்ட். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, B I M S T E C எனப்படும் வங்காள விரிகுடா நாடுகளின் தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பின் நான்காவது உச்சி மாநாடு நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் ஆகஸ்ட் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்னாம் தேதி நடைபெறுகிறது. இந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ள அனைத்து நாடுகளும் இம்மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளன. உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக ஆகஸ்ட் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது தேதிகளில் காட்மாண்டுவில் பத்தொன்பதாவது மூத்த அலுவலர்கள் கூட்டமும் B I M S T E பதினாறாவது ஆசிய கூட்டமும் நடைபெறும். நேபாளத்தை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள். நேபாளத்தினுடைய தலைநகர் காட்மாண்ட், நாணயம் நேபாள ரூபாய், அதிபர் வித்யாதேவி பண்டாரி, பிரதமர் காட்கா பிரசாத் ஒலி.
அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் இரண்டாயிரத்தி பதினெட்டு சர்வதேச புத்த மாநாட்டுக்கான பங்குதாரர் நாடு எது? இதற்கான விடை ஜப்பான். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, புத்தர் பாதை வாழும் பாரம்பரியம் என்ற தலைப்பிலான இம்மாநாடு இந்தியாவில் பௌத்த பாரம்பரியத்தை காட்சிப்படுத்தி சுற்றுலாவை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்று தொடங்கி இருபத்தி ஆறு வரை புதுடெல்லியிலும் மகாராஷ்டிர மாநிலம் அஜந்தாவிலும் நடைபெறும் நான்கு நாள் மாநாட்டிற்கு மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்களுடன் இணைந்து மத்திய சுற்றுலா அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. ஜப்பானை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள். ஜப்பானின் தலைநகரம் டோக்கியோ, பிரதமர் ஷின்சோ அபே, நாணயம் என். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்தது நம்ம பார்க்க போறது நேஷனல் நியூஸ், தேசிய நிகழ்வுகள். எந்த மாநிலத்தில் பமாஷா டெக்னோ ஹப் என்ற இந்தியாவின் மிகப்பெரிய துளிர் நிறுவன மையம் தொடங்கப்பட்டுள்ளது? இதற்கான விடை ராஜஸ்தான். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, ராஜஸ்தானில் பமாஷா டெக்னோ ஹப் என்ற இந்தியாவின் மிகப்பெரிய துளிர் நிறுவன மையத்தை அம்மாநில முதல்வர் வசுந்தரா ராஜே தொடங்கி வைத்தார். தொழில் முனைவுக்காக மாநில இளைஞர்களை ஊக்கப்படுத்துவதே இந்த தொழில்நுட்ப மையத்தின் நோக்கமாகும். ஒரு லட்சம் சதுர அடியில் உருவாக்க வெளியுடன் கூடிய இம்மையம் எழுநூறு துளிர் நிறுவனங்கள் வரை தன்னகத்தே கொண்டிருக்கும். அடுத்த கேள்வி, எந்த இந்திய அமெரிக்க விஞ்ஞானி வயிற்று அழற்சி நோயை கணிக்க எளிய வழியை கண்டறிந்துள்ளார்? இதற்கான விடை சந்தர்மோகன். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, வயிற்றுப்போக்கு எடையிழப்புக்கு வழிவகுக்கும் ஒரு குடல் சீர்கேட்டு நோயான வயிற்று அழற்சி நோயை, அதாவது இன்ஃபிளேமட்டரி பவுல் டிசீஸ், எந்தவித அறுவை சிகிச்சை முறையும் இன்றி எளிதாக கண்டறிய உதவும் பயோமார்க்கர்ஸ், அதாவது ஐம்பது புரத உயிரி குறியீடுகளை இந்திய அமெரிக்க விஞ்ஞானியான பேராசிரியர் சந்தர் மோகன் கண்டறிந்துள்ளார். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்த நம்ம பார்க்க போறது அவார்ட்ஸ், விருதுகள். மதிப்புமிக்க ஜேசி போஸ் பெல்லோஷிப் டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான விடை அப்பாராவ் பொடிலே. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, ஹைதராபாத் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் அப்பாராவ் பொடிலே இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் நிகழாண்டுக்கான பெல்லோஷிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தாவரம் நுண்ணுயிரி இடைவினை பகுதியில் அவர் ஆற்றிய பணிக்கு பொதுவாகவும் தாவரங்களில் எதிர்ப்பு தூண்டல் பகுதியில் அவர் ஆற்றிய பணிக்கு குறிப்பாகவும் அவருக்கு இந்த அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜேசி போஸ் பெல்லோஷிப்புக்கு மாதந்தோறும் ரூபாய் இருபத்தைந்தாயிரமும் ஆராய்ச்சி மானியமாக முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் பதினைந்து லட்சமும் வழங்கப்படும். முதல் ஐந்து ஆண்டுகளின் செயல்திறனை பொறுத்து பெல்லோஷிப் மேற்கொண்டு நீட்டிக்கப்படலாம். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்த நாம் பார்க்க போறது அப்பாயின்மெண்ட்ஸ், நியமனங்கள். சஞ்சய் காந்தி தேசிய பூங்காவின் புதிய விளம்பர தூதர் யார்? இதற்கான விடை ரவீனா தாண்டன். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, பொதுமக்களிடையே சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மகாராஷ்டிரா அரசு நியமித்துள்ளது. சஞ்சய் காந்தி தேசிய பூங்கா மும்பை மற்றும் தானே புறநகர் பகுதிகளுக்கிடையே நூத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. போரிவாலி தேசிய பூங்கா என அழைக்கப்பட்ட இந்த பூங்கா முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மகன் சஞ்சய் காந்தி நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மறுபெயரிடப்பட்டது.
இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, தகவல் மற்றும் தொழில்நுட்பம். சந்திராயன் ஒன் விண்கலத்தின் தரவை பயன்படுத்தி நிலவின் மீது பனி நிரம்பி இருப்பதை எந்த விண்வெளி ஆய்வு நிறுவனம் உறுதி செய்துள்ளது? இதற்கான விடை நாசா. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரோ ஏவிய சந்திராயன் ஒன் விண்கலத்தின் தரவை பயன்படுத்தி நிலவின் துருவ பகுதிகளின் இருண்ட மற்றும் குளிர்ந்த மண்டலங்களில் உறைந்த நிலையில் பனிப்படிவுகள் இருப்பதை நாசா விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர். நாசாவின் எம் எஸ் எனப்படும் மூன் மினராலஜி மேப்பர் என்ற என்ற சாதனம் மூலம் நிலவின் மேற்புறத்திலிருந்து சில சென்டிமீட்டர் தூரம் ஆழம் வரை பனிக்கட்டிகள் நிரம்பி இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சூரிய ஒளி பல்லாயிரம் ஆண்டுகளாக படாமல் இருக்கும் நிலவின் இன்னொரு பக்கத்தில்தான் அதிக அளவில் பனிப்படிவுகள் உள்ளன. மைனஸ் நூத்தி ஐம்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அப்பகுதியில் நிலவுகிறது. இதனால் தான் அங்கே பனிப்படலம் உருவாகியுள்ளது. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜகார்த்தா ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் அறுபத்தி எட்டு கிலோ ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த பிரிவில் வெண்கலம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? இதற்கான விடை திவ்யா கக்ரன். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, பெண்கள் அறுபத்தி எட்டு கிலோ ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் திவ்யா கக்ரன் பத்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் சீன தைபேயின் சென் வென்லிங்கை வீழ்த்தி வெண்கலம் வென்றார். பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகத் அவரவர் பிரிவில் தங்கம் வென்ற பிறகு இது மல்யுத்தத்தில் இந்தியா வெல்லும் மூன்றாவது பதக்கமாகும். அடுத்த கேள்வி, நிகழாண்டின் தெற்காசிய கால்பந்து கூட்டமைப்பின் பதினைந்து வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான சாம்பியன்ஷிப் போட்டியை எந்த நாட்டின் தேசிய அணி வென்றுள்ளது? இதற்கான விடை இந்தியா. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, பூட்டான் தலைநகர் திம்புவில் நடைபெற்ற நிகழாண்டின் தெற்காசிய கால்பந்து கூட்டமைப்பின் பதினைந்து வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வங்கதேச அணியை தோற்கடித்து இந்திய பெண்கள் கால்பந்து அணி சாம்பியன்ஷிப் கோப்பையை வென்றது. தெற்காசிய கால்பந்து கூட்டமைப்பு என்பது தெற்காசிய பிராந்தியத்தில் கால்பந்து விளையாடும் நாடுகளின் சங்கமாகவும் ஆசிய கால்பந்து கூட்டமைப்பின் ஒரு பகுதியாகவும் உள்ளது. அடுத்த கேள்வி, சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள இந்திய கிரிக்கெட் வீராங்கனை யார்? இதற்கான விடை ஜூலன் கோஸ்வாமி. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜூலன் கோஸ்வாமி சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். அறுபத்தி எட்டு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ள இவர் ஐம்பத்தி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இதுவரை பத்து டெஸ்ட் போட்டிகளிலும் நூத்தி அறுபத்தி ஒன்பது ஒருநாள் போட்டிகளிலும் இவர் விளையாடியுள்ளார். முதன் முதலாக ஒருநாள் போட்டிகளில் இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய வீராங்கனை இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சரிங்க, இது வரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.